அன்னைக்கு பேசுறேங்க.
Okay madam.
அதான் நம்ம குரோம்பேட்டை மேஸ்திரி பொண்டாட்டி அன்னக்கிளி தாங்க.
ஓகே.
என் வீட்டுக்காரு ஆடி ஆப்பர்னு எனக்கு ஒரு போன் வாங்கி கொடுத்தாருங்க. அதுல ஒரு ஐம்பது ரூபாய் போட்டு விட்டாருங்க. என்ன காரணம்னு தெரியல, அத்தை நீங்க புடிச்சிங்க. அப்படி நீ யாராண்டடி பேசுவ, எவனாண்டடி பேசுவேன்னு கை கைத்து மேலேயே நாலு போடு போட்டு கேட்டதுக்கு நான் பதில் சொல்றதுன்னே தெரியாம முடிச்சுட்டு நின்னாங்க. அப்- அப்பாலிக்கா உங்களாண்ட போன் போட்டு கேட்டதுக்கு நீங்க என்ன சொல்லுகிறீங்க? உன் பஞ்சாதி எவனோ ஒருத்தனை வச்சுனுக்கிறான்னு சொல்லுகிறீங்க. ஏய், மௌன, என் மனசாட்சி பிரகாரம் ஒரே ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன்டா.
சொல்லுங்க மேடம்.
அப்படின்னா அப்படின்னா யாரடா வச்சிருக்கிற? யார வச்சிருக்கிற?
மேடம், ஒரு நிமிஷம் இருங்க, செக் பண்ணி சொல்றேன் மேடம்.
ஐயோ ஐயோ, என் வீட்டாண்ட வேணா வந்து செக் பண்ணிக்கோ. அச்சு தச்சுட்டா எங்க அம்மா வீட்டுக்கு அங்க வேணா வந்து செக் பண்ண. யாருமே வச்சது இல்லையா?
மேடம், ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க. காத்திருந்தமைக்கு நன்றி மேடம். நீங்க காலர் டியூன் வச்சிருக்கீங்க, அதான் முதல்ல புடிச்சிக்கிறாங்க.
அடிங்கொய்யால என்ன தைரியம் இருந்தா நான் காலேஜ் விட்டு ஒருத்தனை வச்சுனுக்கிறேன்னு என்னாண்டே சொல்லுவேன். கல்கி நான் சாப்பிட்டா பேசினா சாக்கடை, கூவுனா கூவண்டா. டேய்.
மேடம்.